ஊசியா ரெண்டு பேரும் போனீங்கன்னா நீட்டு வரதான் வெளியே வெளியா.
எம்மா பேசி எடுத்துன்னு வரடாப்பா.
டேய், வண்டி கொடுத்துட்டு போறேன்டா டேய்.
ஐய், நீ அந்த பக்கம் அடி, நான் அந்த பக்கம் அடிக்கிறேன்.
ஏய், அப்போ கூட பாரா.
இந்தா. அடிப்பு புடி.
நடிப்பட்டா.
அந்த மாதிரி அடிப்பு. எப்பா, என்ன ஓடி சரணம் ஓடி வருவா.
பாம்பு அடிக்கலாம்.
எடிக்கு வரான் இந்த போன். எதுல போச்சு? சீட்டு இல்லையா?
இல்லை, சீட்டு உள்ள இல்லை. இது அந்த செயின் கவரில் போயிருக்கு. ஆ, இருக்குது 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 இருக்குது. செயின் கவரில் இருக்குது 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 இருக்குது
வண்டி
இருக்குது இருக்குது இருக்குது. செயின் கவரில் இருக்குது. தடுங்க தடுங்க.
உக்காசி சுத்திச்சுன்னு வச்சுக்கோ, என்ன பாம்புன்னு தெரியல.
மா இல்லை, வண்டி கீர் போட்டு ஓட்டலாமா? ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
என்னடா
அதில் அந்த கவரில் இருக்கு. ஆ, அதில் தான் இருக்குது, அதில் தான் இருக்குது, அங்கே தான் இருக்குது.
லைட்டு வேற, இது வேற வச்சுக்கிறாரு.
அது எந்த வழியில வார்த்தை? அது எந்த வழி தான் வரணும்? அது வேறு வழி இல்லையா?
அந்த இன்ஜின் உள்ள போமா, அப்படி போயிடலாம்.
எப்படி போவோம்?
ஐயரா ஐயரா
இன்ஜின்லாம் போக வாய்ப்பு இல்லை மச்சான், இப்படி தான் வரணும். அது
வருதா?
எதோ வருதா?
வண்டி தூக்கி போதியா?
பார்த்துட்டிங்களா?
அண்ணாண்ட பக்கம் தட்டு மச்சான், அந்த இன்ஜின் தட்டு மச்சான், அப்பதான் வரும் மச்சான்.
ஆ, அந்த சைடில் தட்டுங்க, அந்த சைடில் தட்டுங்க, அந்த பக்கம் வெளி பக்கம் தட்டுங்க.
அது இன்ஜின் நீ எதே வா, இன்ஜின் பக்கம் தட்டு லைட்டா. அப்படி தட்டு. அப்பா வண்டி விடுறது தப்பு சாமி இல்லையா?
இப்போ நான் பார்த்தனால உண்டு, இப்போ பார்க்கலன்னா என்ன இருக்கும்?
பார்க்கலாம், கம்முன்னு வந்து எடுத்து போனா என்ன வருதா?
பார்க்கலாம், அது அவ்வளோதான். எங்கள் ஊரில் அப்படிதான் அது டேங்க் மேலே
டேங்க் கவரில் ஏறி வருது. அண்ணாண்டே தட்டு மச்சான், அப்பதான் வரும். யாரா இது? அப்பா
போகிறா.
அது பொண்டாட்டினா கூட அடிச்சிருவாங்க. வண்டியை பார்த்து பார்த்து அடிச்சிருவாங்க. இங்க அடிச்சு அடிச்சு ஓடி காட்டி.
அங்கே தட்டினா அது எப்படிடா வரும்? அண்ணாண்ட தானே போகும் பாம்பு. அந்த பாம்பு தட்டுறா.
சரி, இருட்டு வாயா.
ஆ
இருக்கட்டும்.
டேய்
வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியுமா?
ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி எட்டிக்கிட்டு போட்டுச்சுன்னா.
காலை கொஞ்சம்
மச்சான், லாக்கில் இருக்குடா.
ஏய் அந்த ஏய் ஏய் பாம்பு எகுரு.
இந்த லாக் எடுக்கலாம்.
கண்டிஷன் பையன்.
அது நல்ல ஸ்பீடு இருக்குது, நல்ல ஸ்பீடு இருக்குது பாம்பு.
ஆ
ஆ, நல்ல ஸ்பீடு அப்படின்றதுக்குள்ளே போய் ஏறிச்சு.
கார் ஏதான்.
இந்த மச்சான் லாக் எடு. அண்ணாண்ட போ. கீழே விட்டு வந்துட்டு போகிறான் ஸ்டாண்டு. டேய் ஆ
ஸ்டார்ட் பண்ணி விட்டாலே போதும்.
ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, ஸ்டார்ட் பண்ணி விடுங்க பார்ப்போம்.
ஏய் ஸ்டார்ட் பண்ணிட்டு கீர் போடலாம்.
பாத்துடா டேய், தூக்குடா கூட போடா.
போ வண்டி போ.
இவர் போய் அங்கே 3 கிலோமீட்டர் வேணா நிற்பாரு.
அது ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டியா ஸ்டார்ட் பண்ணி கீர் போடலாம்.
செல்ஃப் வைக்கிறது இது வேற.
அண்ணாண்ட போய் ஓதுறா ஒன்றும் வருது.
கீர் போடாத என்ன?
ரெண்டு கோலம் வச்சு ஒரு கோலம் புரியா? நீ வந்தவங்க அடிக்கலாம்.
நான் அடிக்க மாட்டேன் பாம்பா, நான் காசு சொல்லுவாங்க.
ஏன்
என்னடா வண்டியில் போய் பாம்பு போடணும்? என்னடா
வண்டி விட்டு ஒரே ஓட்டம் ஆகி பண்ணா விரியும் பாம்பு கீரை போடுறான், கீரை போடுறான்.
அப்படியே ஒரு கீரை போட்டு சுற்றுங்க.
உள்ள செத்து பாம்பு அப்புறம்.
போட விட விடு. கீரை போட ரேஸ் பண்றா.
ஏய்
ஆப்பாய் போறா. ரேஸ் பண்றா, ரேஸ் பண்றா.
என்ன மாட்டி மூஞ்சிட்டு அது.
அது கீழே அடியில் படுத்துக்கும்.
அடியில் போட்டுனா
ஆ,
பாப்பா.
என்னடா அது மல்லி வேலையை போச்சு டேய்.
நோ, அது அடியில் படுத்துக்கணும். கீழே செயின் போகுது இல்லை, பிளேட் லூஸாக தானே இருக்குது, அதில் படுத்துக்கும்.
ஆமாண்டா, என்னடா மல்லி வேலையை போச்சு? இவ்வளோ தானே இருக்குதானா?
விடக்கூடாது வந்து பாம்பு விடுவாங்க.
நீங்கள் பார்த்துட்டீங்களா?
ஆ
உள்ளதான் இருக்குதானா?
சாட்சி போட்டாக்கா கவுத்து போட்டா இறங்கிடுமா? ஆ என்னடா
இறங்கும்.
எப்படி மாமா சார்ஜ் போட்டா?
அப்படிக்கா
ஆ, கீர் இருக்கிற வண்டி என்ன பண்ண போற?
அங்கெல்லாம் வராது மச்சான், போகாது கூட்டுன்னு போயிரு.
இல்லை,
அதெல்லாம் போக வாய்ப்பு இல்லை மச்சான்.
இதுயா ஐயா
சாவியத்து கைட்டலையா?
எல்லாத்துக்கும் அவசரம் தான். நல்ல பாம்பு பாம்பு இருக்குது.
நல்ல பாம்பு தான் வண்டி பண்ணப்பா. நல்ல பாம்புலாம் அம்மாரா வேகம் போகாதடா.
பாப்பா என்ன வராங்க?
ம், அது ரேட்டை வந்துடலாம். ஏய், உள்ளே தானே போகுது. ஏய், இல்லை, ஒரு ரன்னிங்கில் எதனா முறுக்கிச்சேன்னா. ஆ,
இருமா, கைக்கலாம்.
அது எடுக்காதுன்னா கைட்டு மச்சான், அதை எனக்கு கைக்கு வருது.
ஏய், சூச்சி விட்டு விட்றா. ரெடி வா, கைடா. ஏய், கண்ணு பார்வை விடணும், உஷாராகணும்.
பார்த்து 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 டப்புன்னு போட்டுருவோம் கையில்.
அது எடுக்காத இருந்தால் கூட பிரச்சனை வராதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏய் பாலா, விட்றா விட்றா சொல்ல. டேய், அது எடுக்காம தான் அது சரணம் வரும்.
அது ஒன்றா வருது.
பார்த்து பார்த்து.
இந்த பக்கம் ஒரு ஆள் பார்த்துட்டே இருப்பா.
தடி எங்கே வச்சான் உங்களை?
அது பாதுகாப்பு.
ஓ, சந்தில பாரு எனக்கு.
நீ சந்தில் போய் கட்ட வச்சு மச்சான், அவ்வளோதான்.
என்னப்பா
அப்படி வச்சுக்கோ, அப்படிதான் வச்சுக்கோ.
கையில போயிடுவான். நான் அண்ணனை பார்க்குறான். டேய், கண் இது தள்ளி மூஞ்சி.
என்னடா இது உள்ள போய் பூந்துண்ணா சைனை ஒரு இது பண்ணிட்டாரு.
அந்த சூசி சொல்றேன்.
நசிங் பேசாது.
இல்லை இல்லை, நான் சொல்ல பாம்பா இருக்கும்.
ஆ அப்பா வந்து எடுக்கணும். நம்ம மட்டும் கம்முன்னு போட்டோம் வச்சு பார்க்கலாம். சார் என்ன வருது?
என்ன என்ன தெரியும்? அதுதான்
நம்மாட்ட வந்து உட்காந்து ஸ்டார்ட் பண்ண வச்சுக்கா.
ஆ, காலை வச்சுன்னு போகிறவங்க டப்புன்னு போட்டுச்சுன்னா என்ன பண்ணுது?
முடிஞ்சிச்சு, அதுதான்.
கீழே என்னவோ அடிச்சுது.
ம், வந்துடுறா.
இப்படி வரேன், என்னை பார்த்துட்டு சர்க்குன்னு போய் ஏறுறாரு.
கேட்ட கேட்ட.
என்னடா
வேறெல்லாம் பூந்துச்சா?
மேலே இருக்குதா?
இஞ்சி மாமா.
தள்ளுதா உள்ள பாரு. இல்லையா?
உள்ள இருந்தா கூட போக முடியாது.
உள்ளே எங்கேயா இருக்காரு,
மேலே வாட்டம் பண்ணுங்களா?
ஒரு வேலை இது உள்ள ஒன்றா
ஆ தள்ளு இப்படி தள்ளாதா? தள்ளு இப்படி தான் மச்சான். இது சைன் தள்ளு இப்படி. இந்த அப்புறம் தள்ளுறியா? தள்ளு தள்ளு, இன்னும் தள்ளுறாதா?
இருக்குடா, விட்றா.
தள்ளு மச்சான். இது
இங்கே சுற்றின்னு இருக்காரு.
ஆ,
இருக்குதா?
இல்லை இல்லை, உள்ளே சுற்றின்னு தான் இருக்கும். இந்த சைடில் போய் ஏறி இருக்கு.
என்னடா வேலை கிடக்குது? ஏய், இல்லை, வேற என்ன இருந்துச்சா?
வேற போக வாய்ப்பு இல்லை.
வேற எங்கேயும்
வேற எங்கேயும் போகிறது வாய்ப்பு இல்லை.
என்ன
சைன் விட்டா வேற எங்கேயும் போகல. அது இன்ஜின்லாம் போகாது மச்சான். இன்ஜின் பாம்பு
போமாம்மா.
கேப் இருக்கும்.
ஆ.
இதோ அதுல இருக்கிற கேப்பு.
இதுல கேப் இருக்கும்.
பல்லு.
ஆ.
ஸோ இது ஆன் பண்ணிவிடுங்க, அது ஹீட்டில் இறங்கிடும்.
ஐய், ஸ்டார்ட் பண்ண வண்டியா.
பார்த்து மச்சான்.
கீழே இருக்கிற வண்டியா பண்ண, ஸ்டார்ட் பண்ண. ஐய், பா, ஸ்டார்ட் பண்ண.
ஆமா, நெட்டு அதில் போட்டு நெட்டு இன்னொரு நெட்டுங்கடா. தாய் விடு.
இந்தா. என்னடா மகா
அது உள்ள கூட போகும். கேப் இருக்கும் இதுல.
இன்ஜின் உள்ள போவான்.
இந்த கப்பில் கேப் இருக்கு.
அந்த கப்பில் போவோம், இன்ஜின் உள்ள போவாதியா, கப்பில் போவோம்.
லைட்டாக ஸ்டார்ட் பண்ணது ஹீட்டில் இறங்கிடும்.
ஏய், ஸ்டார்ட் பண்ணி விட்றா வண்டியா. ஸ்டார்ட் பண்ணு.
பாத்துற காலு.
எட்டம் வந்துருங்க, எட்டம் ஸ்டார்ட் பண்ணிட்டு எட்டம் வந்துருங்க.
ஏய், நீர் போட்டு
ஆமா, அது ஸ்டாண்ட் தள்ள மச்சான், ஸ்டாண்ட் தள்ள தானே கீழே போடுங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
செயினில் மாட்டிருந்தா நேரம் வெளியே வந்திருக்கும். செயினில் மாட்டல, அப்போ ஒதுங்கி இருக்காரு.
என்ன பாம்பு தெரியும்.
ஸ்டீல் என்ன இருக்குங்களா?
இது உள்ள போய் இது உள்ள போவோம்.
அது உள்ளதான் இருக்கும்.
அது
கைட்டு
பாக்ஸ் மாதிரி ஒன்று
ஏய், ஏதா அது கப்பா?
இது டைட்னா இதெல்லாம் கைட்டில் தான் கைட்ட முடியும்.
ஏய், அதெல்லாம் அதெல்லாம். ஏய், இதில் தான் இருந்துச்சேண்ணா.
நீ பாத்தியா?
ஆமாண்டா.
ஐ இருக்குதா?
ஏய். இல்லை மாமா.
ஏய்!
ஐ உரா ஓட்டுடா கண்டிப்பாப்பா.
கொம்பே முகண்டா.
உட்காருங்க வந்தா.
கொம்பேர் முகம்.
அத்த சரியான பாம்புடா.
கொம்பேர் முகம் தான்.
எப்படி எங்க வந்து பார்த்தாது?
கொம்பேர் முகம் தானே அது.
எங்க இருந்து வந்தது? இதுவும் தான் சைடுல தான் வச்சு.
எப்படி கீழே இருந்தா.